இலங்கைக்கு வருகை தந்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சில் தலைவரும் போலந்து குடியரசின் வெளிவிவகார அமைச்சருமான ரடோஸ்லா சிகோர்ஸ்கி நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடையிலான ஒத்துழைப்புகளை மேம்படுத்திக் கொள்வது தொடர்பில் இதன்போது நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் எதிர்வரும் காலங்களில் உலக அளவில் இலங்கை எதிர்கொள்ள வேண்டியுள்ள சவால்களை வெற்றி கொள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒத்துழைப்பு அவசியம் என்பதையும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள வரி முறைமை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் வரம்புகளுக்குள் செயலாற்றும் போது இலங்கை எதிர்கொள்ளும் சவால்களுக்கு மத்தியில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பரந்த ஒத்துழைப்புடன் செயலாற்ற எதிர்பார்த்திருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கும் GSP+ நிவாரணத்தை தொடர்ச்சியாக வழங்குவது தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் கொண்டுள்ள முன்னேற்றகரமான நிலைப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது வரவேற்றார். இதன்போது கருத்து தெரிவித்த போலந்து வெளிவிவகார அமைச்சர் ரடோஸ்லா சிகோர்ஸ்கி தனது சுற்றுப்பயணம் ஐரோப்பிய ஒன்றியத்தைப் போலவே இலங்கை மீது போலந்து கொண்டிருக்கும் சிறப்பு அவதானத்தை காண்பிக்கிறது என்றும் தெரிவித்தார். இலங்கை மற்றும் போலந்துக்கிடையிலான வரலாற்று தொடர்புகளை மேலும் பலப்படுத்திக் கொண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்புகளை மேம்படுத்திக் கொள்வது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கை மற்றும் போலந்துக்கு இடையில் 50 வருட ராஜதந்திர தொடர்புகள் மற்றும் 30 வருட அபிவிருத்தி ஒத்துழைப்பு வேலை திட்டங்களை இங்கு நினைவு கூர்ந்த போலந்து வெளிவிவகார அமைச்சர் புதிய அரசாங்கத்தோடு நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயலாற்றுவதே போலந்து அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும் என்பதையும் கூறினார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் இலங்கை தூதுவர் கார்மன் மொரேனோ உள்ளிட்ட தூதுக்குழுவினரும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொஷான் கமகே உள்ளிட்டவர்களும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.